السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر، إلى آية آخر. وقال نبينا صلى الله عليه وسلم: ما من أيام العمل الصالح فيها أحب إلى الله من هذه الأيام، أو كما قال عليهم الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமான ஜும்மாவுடைய நன்னாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விதமான நஅமத்துக்களையும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. இறை இல்லமாம் கஅபத்துல்லாவையும் இறை தூதரின் பூங்காவனமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நனவிலும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கக்கூடிய பெரும்பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தான வழிமுறைகளின் அடிப்படையில் வாழ்ந்து மரணித்து அவர்களால் ஷஃபாத்து பெறக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, துல்கஅதா மாதத்தினுடைய கடைசி தினங்களிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 28 புதன்கிழமை வியாழன் இரவு இன்ஷா அல்லாஹ் துல்ஹஜ் மாதம் பிறை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அது பிறக்க இருக்கின்றது.
கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் நல்ல அமல்களை நாம் அதிகரித்துக் கொள்வதற்குத்தான் இது போன்று புனிதமான மாதங்கள், நாட்கள், இரவுகள் இது போன்று மாறி மாறி வருவது நாம் அமல்கள் செய்வதற்காக வேண்டித்தான். அல்லாஹ் இது போன்று நமக்கு மாறி மாறி தருவது இருக்குகின்றதே, அது முஃமின்களை பொறுத்தவரை அது நல்ல விஷயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கை என்ற முதலீட்டை யார் நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்கின்றார்களோ, நல்ல அமல்கள் செய்து அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வழியில் யார் நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்கின்றார்களோ அவர்கள் அதற்குண்டான முழுமையான பலனை பெற்றுக்கொள்வார்கள், அதனுடைய லாபங்களை அடைந்து கொள்வார்கள். யார் வீணடித்து விடுகின்றார்களோ அதனுடைய நஷ்டத்தை அவர்கள் சந்திப்பார்கள் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்களே. அதே போன்று நாம் வாழக்கூடிய காலங்களிலே பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தருகின்றான். புனிதமான ரமலானுடைய மாதம் நம்முடைய வாழ்க்கையில் கிடைத்த பெரும் சந்தர்ப்பம், பெரும் வாய்ப்பு. அந்த நாட்களை, அந்த மாதத்தை நாம் அமல்களின் மூலமாக அலங்கரிப்பது நமக்கு செய்த அல்லாஹ் நம் மீது செய்த பேர் உபகாரம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அதன் அடிப்படையில் தான் வரக்கூடிய துல்ஹஜ் மாதம், இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் இருக்கின்றது, அது மிகவும் இபாதத்துக்கள் செய்வதற்கு மிகவும் ஏற்றமான காலங்கள், ஏற்றமான நேரங்கள் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபின் வாயிலாக இந்த உலகத்தில் 5 விஷயங்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அது கண்ணியமானவை என்று அல்லாஹ் நமக்கு உணர்த்தி தருகின்றார். அதில் ஒன்று கஅபத்துல்லா. கஅபத்துல்லா இருக்குகின்றதே மிகவும் கண்ணியமானது. அந்த சதுர வடிவத்தில் இருக்கக்கூடிய கஅபத்துல்லா இருக்குகின்றதே, அதை யாராலும் அழிக்க முடியாது. இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கும் காலம் முழுக்க யாராலும் எந்த விதமான தீமைகளையும் அழிப்பதற்குண்டான சூழ்ச்சிகளையும் அவர்கள் செய்தாலும் அந்த சூழ்ச்சியை எல்லாம் முறியடித்து விடுவான்.
நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு, காபத்துல்லாவை இடிப்பதற்காக வேண்டி ஆபரஹான் என்று சொல்லக்கூடிய மன்னன் புறப்பட்டான். அர்சல அலைஹிம் தொய்ரன் அபாபில், ஒரு சிறு பறவையின் மூலமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஆபரஹானுடைய படையை அடித்து விரட்டியது என்ற வரலாறுகள் நமக்கு தெரியும். ஆக கஅபத்துல்லா மிகவும் கண்ணியமானது. அது நம்முடைய உள்ளத்தில் கண்ணியமாக கருத வேண்டும். முதலாவது விஷயம். இரண்டாவது மஸ்ஜிதுல் ஹராம். மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொன்னால் கஅபத்துல்லாவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி, இதுவெல்லாம் மஸ்ஜிதுல் ஹராம். நாம் ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு செல்லக்கூடிய நேரத்திலே, சென்ற நேரத்திலே நாம் தொழுதோம் அல்லவா, அதுவெல்லாம் மஸ்ஜிதுல் ஹராம், கண்ணியமான அந்த மஸ்ஜிதினுடைய பகுதிகள். அருமையானவர்களே, இதுவும் கண்ணியமானது. யார் ஒரு ரகாயத் மஸ்ஜிதுல் ஹரத்திலே தொழுகின்றார்களோ 1,00,000 நன்மை அது பெற்றுத் தருகின்றது. யார் மஸ்ஜிதுல் ஹராமிலே ஒரு ரகாயத்து தொழுகின்றார்களோ 1,00,000 நன்மையை அது நமக்கு பெற்றுத் தருகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, வேறு எந்த இடத்திலும் இது போன்ற சிறப்புகள் கிடையாது. ஆக மஸ்ஜிதுல் ஹராம் இருக்குகின்றதே, அது கண்ணியமானது. அது நம்முடைய உள்ளத்திலே கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். சையீதினா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு இறுதி நபியாக வந்த கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை சஜிதா செய்த இடம் மஸ்ஜிதுல் ஹராம். எல்லா நபிமார்களும் சஜிதா செய்த இடம் மஸ்ஜிதுல் ஹராம். இந்த உலகத்திலே சிறந்தவர்களாக திகழக்கூடிய வலிமார்கள் அனைவர்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அழைத்து கஅபத்துல்லாவிலே அனைவர்களுடைய நெத்தியும் சஜிதா செய்திருக்கின்றது. இப்ப அந்த அளவுக்கு ஒரு கண்ணியமான இடம்தான் மஸ்ஜிதுல் ஹராம். அருமையானவர்களே, சில உலமாக்கள் மஸ்ஜிதுன் ஹரத்திலே பல ஆண்டுகள் தங்கி இருந்திருக்கின்றார்கள், அங்கேயே அவர்கள் தூங்கி இருக்கின்றார்கள் என்றெல்லாம் நாம் வரலாற்று செய்திகளாக பார்க்க முடிகின்றது. இமாம் அத்தாயிபுன் அபி ரபாஹ் என்று சொல்லக்கூடியவர்கள் 20 வருடம் அங்கேயே தங்கி இருந்து அங்கேயே அவர்கள் தூங்கியது மஸ்ஜிதுல் ஹரத்தில் தான் என்று வரலாற்று நிகழ்ச்சிகள் நமக்கு ஹதீஸ்களிலும் பதிவுகள் நமக்கு தந்திருக்கின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, ஆக மஸ்ஜிதுல் ஹரம் இருக்குகின்றதே, அது கண்ணியமான இடம். குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லும் பொழுது ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதுல் ஹராம், நபியே நீங்கள் மக்காவின் பக்கம் மஸ்ஜிதுல் ஹரத்தின் பக்கம் நீங்கள் உங்களுடைய முகத்தை திருப்புங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உத்தரவிட்ட நிகழ்வுகள் எல்லாம் அப்படிப்பட்ட கண்ணியமான இடம் மஸ்ஜிதுல் ஹராம். நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு, முதல் முதலாக பைத்துல் முகத்தஸை நோக்கித்தான் கிப்லாவாக இருந்தது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பிறந்த மண்ணாகிய கஅபாவை நோக்கி தொழ வேண்டும் என்ற பெருமானாருடைய அவா, முதல் ஆலயமான கஅபத்துல்லா அவர்களுடைய விருப்பத்திற்கு இணங்க ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நீங்கள் மஸ்ஜிதுல் ஹரத்தை நோக்கி நீங்கள் உங்களுடைய முகத்தை திருப்புங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுத நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உத்தரவிட்டான். அந்த இடம் கிப்லத்தைன் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், ஒரு மஸ்ஜித் இன்றளவும் இன்று மக்கமா நகரத்திலே இருக்குகின்றது என்ற செய்திகள் எல்லாம் நாம் அறிந்திருக்கின்றோம். ஆக அந்த அளவிற்கு ஒரு கண்ணியமான இடம் மஸ்ஜிதுல் ஹரம். அந்த மஸ்ஜிதுல் ஹரம் கண்ணியமான இடம் என்று அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லித் தருகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, அருமையானவர்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான மிஅராஜ் பயணத்தை மேற்கொண்ட இடம் மஸ்ஜிதுல் ஹரம். குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லும் பொழுது, சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. மிஅராஜ் பயணத்தும் குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது மஸ்ஜிதில் ஹரத்திலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மிஅராஜ் பயணத்தை அவர்கள் மேற்கொண்டார்கள் என்ற செய்தி அல் குர்ஆன் ஷரீஃபிலே இடம்பெற்றிருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான மிஅராஜுடைய பயணத்தை மேற்கொண்டது இந்த மஸ்ஜிதுல் ஹரம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இடம்தான் என்று அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லித் தருகின்றது. அருமையானவர்களே, ஆக அந்த அளவிற்கு கண்ணியமானது மஸ்ஜிதுல் ஹரம். மூன்றாவது அல் பலதுல் ஹராம், கண்ணியமான ஊர் மக்கமா நகரத்திலிருந்து அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி தனஈம் என்று ஒரு பகுதியை சொல்வார்கள். நாமெல்லாம் ஹஜ்ஜுக்கோ அல்லது உம்ராவுக்கோ சென்றிருக்கக்கூடிய காலங்களிலே ஆயிஷா பள்ளி என்று ஒரு பள்ளிக்கு அழைத்து செல்வார்கள். அதுதான் தனஈம். அந்த இடம் வரை அல் பலதுல் ஹராம், அது ஹரத்தினுடைய ஊராக இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த இடத்து வரை எந்த ஒரு காஃபிரும் நுழைய முடியாது. ஆக அதுவும் கண்ணியமானது. இதை நாம் கண்ணியப்படுத்தியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றான். நம்முடைய உள்ளத்திலும் இந்த இடம், இந்த ஊர் நம்முடைய உள்ளத்திலே கண்ணியமாக பார்க்கப்பட வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்களே. நான்காவதாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லும் பொழுது அல் மஷ்அருல் ஹராம், மஷ்அருல் ஹராம் என்று சொல்லக்கூடிய இடம் முஸ்தலிஃபாவில் இருக்கின்றது.
ஹாஜிகள் எல்லாம் அரஃபாவிலிருந்து தங்கி முஸ்தலிஃபா என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு செல்வார்கள். அந்த இடத்தில்தான் மஷ்அருல் ஹராம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குகின்றது. அதுவும் கண்ணியமான இடம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிட்டு தருகின்றான். ஃபதுகுருல்லாஹ இந்தல் மஷ்அரில் ஹராம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது மஷ்அருல் ஹராமுக்கு பக்கத்தில் நீங்கள் அல்லாஹுவை நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிட்டு தருகின்றான். ஐந்தாவதாக அல்லாஹ் கண்ணியப்படுத்தப்பட்ட விஷயம் அஷ்ஷஹருல் ஹராம், கண்ணியமான மாதம். இந்த துல்ஹஜ் மாதம் இருக்குகின்றதே, இது கண்ணியமான மாதம். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது அஷ்ஷஹருல் ஹராமி பிஷஹரில் ஹராமி அல் ஹுர்மாத்து கிசாசுன். அருமையானவர்களே, கண்ணியமான மாதம் இஸ்லாமிய பார்வையில் 4 மாதங்கள் கண்ணியமானது. அதில் நாம் இப்பொழுது சந்தித்திருக்கக்கூடிய துல்கஅதா மாதம், அடுத்து வர இருக்கக்கூடிய துல்ஹஜ் மாதம், முஹர்ரம் மாதம், ரஜபுடைய மாதம், இந்த 4 மாதங்களும் கண்ணியமான மாதம் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அருமையானவர்களே, இந்த 5 விஷயங்களும் இந்த உலகத்திலே கண்ணியமானது, அதை நாம் கண்ணியமாக கருத வேண்டும் என்று நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி சொல்கின்றது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, துல்ஹஜ் மாதத்தை நாம் சந்திக்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அந்த மாதத்திலே இது அமல்கள் செய்வதற்கு ஏற்ற மாதம். அதிலும் குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 தினங்கள் இபாதத்துக்களில் நாம் ஈடுபடுவதற்கு ஏற்ற காலங்கள். இந்த துல்ஹஜ் மாதத்திலே நம்முடைய சிந்தனையில் பாவமே தோன்றக்கூடாது. நம்முடைய சிந்தனையிலே பாவத்தை நினைத்து கூட பார்க்கக்கூடாது. பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த அளவுக்கு புனிதமான நாட்கள் தான் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 தினங்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் மிகவும் விசேஷமானது. அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லும் பொழுது வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர், ஃபஜ்ருடைய நேரத்தின் மீது சத்தியமாக, அதிகாலையின் மீது சத்தியத்தை அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றான். வலயாலின் அஷ்ர், 10 இரவுகள் மீது சத்தியமாக. இந்த இடத்திலே 10 இரவுகள் என்பது துல்ஹஜ் மாதத்தினுடைய இரவுகள் தான் என்று முஃபஸ்ஸரீன்கள் நமக்கு விளக்கம் தருகின்றார்கள். ஆக இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 தினங்கள் மிகவும் கண்ணியமானது. இபாதத்திலேயே நம்முடைய வாழ்நாட்களை கழிப்பதற்கு ஏற்றமான காலங்கள். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு சாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் இதிலே செய்யப்படக்கூடிய அமல் இருக்குகின்றதே, இதை விட அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமான அமல் வேறு எதுவும் இல்லை என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் இருக்குகின்றதே, பிறை 1இலிருந்து 10 நாட்கள் வரை நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் மிகவும் பிரியமானது, அல்லாஹ்வுக்கு மிகவும் உவப்பானது என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அருமையானவர்களே, இந்த மாதத்தில் எல்லா அமல்களையும் ஒரு சேர செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்குகின்றது. அருமையானவர்களே, முதலிலே இந்த துல்ஹஜ் மாதத்திலே அதை அடைந்தால் நாம் செய்யக்கூடிய முதல் கடமை நோன்பு நோற்பது. நோன்பு நோற்பது இந்த மாதத்தில் மிக சிறந்ததாக இருக்குகின்றது. நல்லடியார்கள் துல்ஹஜ் மாதம் 1இலிருந்து 9 வரை நோன்பு நோட்டு இருக்குகின்றார்கள். அருமையானவர்களே, நாம் அரஃபாவுடைய பிறை 9 அன்று நாம் நோன்பு நோற்பது நம் மீது அவசியமான விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக நோன்பு நோற்பது இந்த துல்ஹஜ் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு அடிப்படையான கடமையாக இருந்து கொண்டு இருக்கின்றது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சியாமி யௌமி அரஃபா அஹதசிபு இன்தல்லாஹி ஐ யுகஃபிர சனத்தல்லதி கப்லஹு வஸ்ஸனத்தனதி பஅதஹு. யார் அரஃபாவினுடைய ஒரு நோன்பு வைக்குகின்றார்களோ, அரஃபாவுடைய தினத்தில் யார் ஒரு நோன்பு வைக்குகின்றார்களோ 2 வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. சென்ற வருடத்தினுடைய பாவங்களும் இனிமேல் வரக்கூடிய வருடத்தில் பாவமே நிகழாத ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு உண்டான ஒரு தரஜாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு நோன்பை அரஃபாவுடைய தினத்திலே நாம் வைப்பதின் காரணமாக அல்லாஹ் நமக்கு தருகிறான் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அருமையானவர்களே, ஆக முதலாவது நாம் நோன்பு வைப்பது. இரண்டாவது, இந்த துல்ஹஜ் மாதத்திலே பிறை 9 ஃபஜர் முதல் அரஃபாவுடைய தினம் ஃபஜரிலிருந்து பிறை 13 அசர் வரை தக்பீர் சொல்வது. இதுவெல்லாம் நமக்கு மார்க்கம் வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதிமுறைகள், சட்டங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. மூன்றாவதாக இந்த மாதத்தில் நாம் நிறைவேற்றுவது உலுஹியா என்று சொல்லப்படக்கூடிய குர்பானி. இந்த குர்பானியை நாம் எப்பொழுது கொடுக்க வேண்டும்? ஈதுல் அல்ஹா தொழுகையை நிறைவேற்றியதற்கு பிறகு பிறை 10 அன்று தான் ஈதுல் அல்ஹா பெருநாளுடைய தொழுகை. அதை நாம் தொழுதற்கு பிறகு பிறை 10, 11, 12, 13 ஆகிய நாட்கள் குர்பானியை நாம் கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றது. அரஃபாவுடைய சிறப்புகள், குர்பானுடைய சிறப்புகள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலே விரிவாக இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். குர்பானி கொடுக்கக்கூடியவர்களுக்கு சில சட்டங்களை நம்முடைய மார்க்கம் சொல்லியிருக்கின்றது. யார் குர்பானி கொடுப்பதற்கு நிய்யத்து வைத்திருக்கின்றார்களோ அவர்கள் பிறை துல்ஹஜ் பிறையை பார்த்ததிலிருந்து குர்பானி பிராணியை அறுக்கும் வரை தன்னுடைய நெகத்தையும் முடியையும் அவர்கள் களையக்கூடாது. அது தடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். அதற்கு முன்பாக நாம் தயாராகி கொள்ள வேண்டும். வரக்கூடிய 28ஆம் தேதி இன்ஷா அல்லாஹ் மக்ரிபில் பிறை பார்க்கக்கூடிய நாளாக இருக்குகின்றது. அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் துல்ஹஜ் பிறை அன்று ஆரம்பம். அதற்கு முன்பாகவே சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த நாட்கள் இருக்குகின்றது. இதற்குள்ளாகவே முடியை நாம் களைந்து கொள்ள வேண்டும், நெகத்தை நாம் களைந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் முடியையும் நகத்தையும் வெட்டுவது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இது குர்பானி கொடுக்கக்கூடியவர்களுக்கு மார்க்கம் வலியுறுத்தி சொல்லக்கூடிய செய்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா ரஅய்தும் ஹிலால் அல்லதி துல் ஹிஜ்ஜா வ அராத அஹதுக்கும் ஐ உதுஹா ஃபல்யும்சிக் பிஷஹரிஹி வ அல்ஃபாரிஹி. யார் குர்பானி கொடுப்பதற்கு நிய்யத்து வைத்திருக்கின்றார்களோ அவர்கள் தன்னுடைய நெகத்தையும் முடியையும் வெட்டாமல் தடுத்து கொள்ளட்டும் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, அரஃபாவுடைய தினத்திலே சுற்றி இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு மத்தியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உபதேசம் செய்கின்றார்கள். இது மனித சமூகத்திற்கு மிகப்பெரிய உபதேசம், அறிவுரை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ அராலக்கும் ஹராமுன் அலைக்கும். உங்களுடைய இரத்தம், உங்களுடைய செல்வம், உங்களுடைய கண்ணியம் இதுவெல்லாம் மிகவும் முக்கியமானது. யார் அன்றைய தினத்திலே சண்டையிட்டு கொண்டு இரத்தத்தை ஓட்டுகின்றார்களோ, அந்த இரத்தத்தை ஓட்டுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் மன்னிக்காதவரை அவர் சுவர்க்கம் செல்ல முடியாது என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இன்னைக்கு சண்டையிட்டு கொண்டு இரத்தத்தை சிந்தும் அளவிற்கு நம்முடைய செயல்கள் அமைந்தது என்று சொன்னால், ஒருவருக்கொருவர் இருவருக்கும் சந்தித்து கொண்டு பரஸ்பரமாகி அவர்கள் இருவரும் இணைந்து வாழும் வரை அவருடைய செயல்கள் எதுவுமே அங்கீகரிக்கப்படாது. சொர்க்கம் கூட அவர்களுக்கு தடையாக இருக்குகின்றது. அம்வாலக்கும், யார் அநியாயமான முறையிலே பொருளீட்டினார்களோ, அடுத்தவருடைய பொருளாதாரத்தை சுரண்டினார்களோ, பதுக்கினார்களோ, மோசடி செய்தார்களோ, அருமையானவர்களே, இவர்கள் சொர்க்கம் செல்ல முடியாது என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வ அராலுக்கும் ஹராமுன் அலைக்கும், ஒருவருடைய மானத்தை கண்ணியத்தை யார் குலைத்தார்களோ அவர் மன்னிக்காத வரை அவர் சொர்க்கம் செல்ல முடியாது என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒருவருடைய கண்ணியத்தை இழக்க செய்வது சொர்க்கம் செல்வதற்கு கூட அது தடையாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, நாம் நம்முடைய செயல்களை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த உலகத்திலே ஒரு முறைதான் தரப்படும், மீண்டும் வந்து வாழக்கூடிய சூழல்கள் கிடையாது. இந்த வாழ்க்கையில் பரஸ்பரமாக இணக்கமாக ஒற்றுமையோடு அன்பு செலுத்தி வாழ்வது மனித சமூகத்தினுடைய அடிப்படையாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அருமையானவர்களே, இதற்கு மத்தியிலே குரோதம், பகைமை இதுவெல்லாம் மனித சமூகத்திற்கு வாழ்க்கைக்கு தேவையான அழகு கிடையாது. இது மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு அர்த்தமற்ற வாழ்க்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, எனவே வரக்கூடிய மாதம் கண்ணியமானது, நாமும் கண்ணியமானவர்களாக மாற வேண்டும். எனவே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கண்ணியமான வாழ்க்கையை நமக்கு தருவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனால் விதியாக்கி இருக்கக்கூடிய அனைத்து கடமைகளையும் செய்து எல்லா விதமான அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.